கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாக வேத வசனத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக என்று வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே கூட சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும்போது, ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள் என்று பார்க்கிறோம். இங்கே எகிப்தியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கினார்கள் என்று பார்க்கிறோம். ஒடுக்கின போது அவர்கள் பலுகி பெருகினார்களாம். இவர்கள் பலுகி பெருகின போது இவர்களை பார்த்து இந்த எகிப்தின் ஜனங்கள் எரிச்சல் அடைந்தாங்க, இவர்களை பார்த்து பயப்பட்டாங்க என்று மலையாள டிரான்ஸ்லேஷனில் நம்ம பார்க்க முடியும். அப்போது அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் கூட இந்த வார்த்தையிலிருந்து ஒரு மிக முக்கியமான ஒரு வேர்டு அதில் வருகிறது. எவ்வளவு ஒடுக்கினார்களோ, ஆமேன், அவ்வளவு அவர்கள் பலுகி பெருகினார்கள் என்று பார்க்கிறோம். எழுத்தின்படி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. அப்போ அவங்கள நெருக்கப்படுத்தினாங்க, உபத்திரவப்படுத்தினாங்க, ரொம்ப அவர்களை வேதனைப்படுத்தினாங்க, பலவிதமான வேலைகளை செய்ய வைத்து ஒடுக்குனாங்க. அவர்களை எந்த விதத்தில் எல்லாம் கடினமாய் நடத்த வேண்டுமோ அவ்வளவு கடினமாய் நடத்தினாங்க. மிக பாரமான சுமைகளை சுமக்க வைத்தாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும், அது எழுத்தின்படி. அப்படியானால் ஆவிக்குரிய இஸ்ரவேலராய் இருக்கிற தெய்வ பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சில ஒடுக்குதல்கள் அனுமதிக்கப்படுகிறது. ஆமென். அந்த ஒடுக்குதல்கள், அந்த ஒடுக்கம், ஒரு நெருக்கம், ஆமென், ஒரு போராட்டம் வாழ்க்கையில் வரும்போது ஒரு பலுகி பெருகுகிற ஒரு அனுபவம் வருகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் நெருக்கப்பட்ட போது நெருக்கப்பட்ட அவர்களுக்கு கர்த்தர் ஒரு விசாலத்தை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். இங்கே இவங்க நெருக்கப்பட நெருக்கப்பட ஒடுக்கப்பட ஒடுக்கப்பட பலுகி பெருகினாங்களாம். சாதாரணமாக நம்ம பார்த்தோம்னா ஒடுக்கப்படும் போது ஒரு பெருக்கம் ஏற்படுவது மிக கடினமான ஒரு காரியம். ஒரு மனிதனை ஒரு மனிதன் ஒடுக்கும்போது, இல்லை இன்றைக்கு உலக பிரகாரமாக நம்ம பார்க்கும்போது சில நேரங்களில் பயங்கரமான சூழ்நிலைகள் குடும்பங்களிலே நிலவுகிறது. இன்றைக்கு செய்திகளில் பார்த்தாலும் அதை தான் நம்ம பார்க்க முடிகிறது. ஒடுக்குறாங்க. பிள்ளைகள் திருமணமாகி பெற்றோர் கணவன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே மாமியார், மாமனார், இன்னும் நாத்தனார், இப்படி பல நபர்களால் இந்த வாழப்போன பிள்ளைகளுக்கு பயங்கரமான ஒரு ஒடுக்குதல், ஒரு நெருக்குதல் வருகிறது. அதே மாதிரி சில இடங்களில் பிள்ளைகளால் பெற்றோருக்கு நெருக்குதல் வருகிறது, ஒடுக்குதல் வருகிறது, வேலை செய்கிற இடங்களில் வருகிறது. என்ன பல சூழ்நிலைகளை வெவ்வேறான அனுபவங்களிலே ஒவ்வொரு நாளும் தெய்வ பிள்ளைகள் ஒடுக்கப்படுகிறாங்க ஒடுக்கப்படுகிறாங்க. அந்த சூழ்நிலையில் கர்த்தரை அறியாத நபர்கள், கர்த்தரை அறிந்து கொள்ளாத, சரியான அனுபவத்தில் இல்லாத, ஆவிக்குரிய அனுபவத்திலே கர்த்தரோடு நெருங்காத ஜனங்கள் தவறான முடிவுகளை எடுத்து இந்த உலகத்தை விட்டு தங்கள் உயிரை மாய்த்து கொள்ளுகிறதை நம்ம இன்றைக்கு நியூஸில் எல்லாம் அதிகமாக பார்க்கிறோம். ரொம்ப பரிதாபமான நிலை. ஏன்னா அவங்களால் நிற்க முடியலை. ஒரு மனிதனை ஒரு மனிதன் ஒடுக்கும்போது ஒரு சூழ்நிலையில், ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு அதிக மேல் அதிகாரிகள் வேலை செய்கிறவங்களை ஒடுக்கும்போது திருப்பி என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் என்ன செய்கிறாங்க, தவறான பல முடிவுகளை எடுக்கிறாங்க. ஆனால் ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய தெய்வ பிள்ளைகளாகிய ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒடுக்கம் வருகிறது என்றால், ஒரு ஒடுக்குதல் அல்லனா ஒரு நெருக்குதல், ஆமென், ஒரு சுமையை சுமக்க வைக்கிறதான அனுபவங்கள் வாழ்க்கையில் வருதுன்னா நீங்கள் ஒன்றை நினைத்து கொள்ள வேண்டும், ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னாடி ஒரு பெரிய பெருக்கம் இருக்கிறது. ஆமென். எவ்வளவுக்கு ஒடுக்கம் வருகிறதோ அவ்வளவுக்கு பலுகி பெருகினார்கள் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஐந்தாவது சங்கீதம் இருபத்தி நான்காவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அவர் தம்முடைய ஜனங்களை மிகவும் பலுக பண்ணி அவர்களுடைய சத்துருக்களை பார்க்கிலும் அவர்களை பலவான்களாக்கினார் என்று பார்க்கிறோம். அப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து இங்கே இந்த சங்கீதக்காரன் எழுதும்போது, ஜனங்களை மிகவும் பலுக பண்ணி அவர்களுடைய சத்துருக்களை பார்க்கிலும் அவங்களை என்ன செய்தாங்களாம், பலவான்களாக்கினாராம். இது யாரால முடியும்? ஒரு மனிதனால முடியாது. இது கர்த்தரால் மாத்திரம் முடியும். இன்றைக்கு வாழ்க்கையில் ஒடுக்கப்பட்டு இருக்கிற சூழ்நிலையில், நெருக்கப்பட்டு கடினமான ஒரு சூழ்நிலையில் ஒருவேளை நீங்கள் இருந்தீங்கன்னா, ஆமென், நாலா பக்கமும் நெருக்கிறாங்களா தெய்வ பிள்ளைகளை? ஹல்லேலூயா. வீட்டில் குடும்பத்துக்கு உள்ள ஒரு நெருக்கம், ஒரு ஒடுக்கி, எல்லாருக்குமே உதவாதவன் அல்லது உதவாதவள் என்கிறதான ஒரு நேம் ஒருவேளை உங்களுக்கு இருக்கலாம். ஹல்லேலூயா. இல்லை சமூகத்தில், இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடங்களில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு ஒடுக்கம், ஆமென், ஹல்லேலூயா, ஒரு நெருக்கம், அதனால் ஒரு பெரிய சுமை வாழ்க்கையில் இப்பேற்பட்ட ஒரு அனுபவத்தில் இருந்தீங்கன்னா, இந்த ஒடுக்கத்தில் இருக்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு தான் கர்த்தர் ஒரு பெருக்கத்தை கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமென். கர்த்தருக்குள்ளே வாழ்கிறதான ஒரு தெய்வ பிள்ளை ஒடுக்கப்படும் போது, ஆமென், அநியாயமாய் ஒடுக்கப்படும் போது, ஆமென், நியாயமே இல்லாமல் எந்த குற்றமும் செய்யாமல், ஹல்லேலூயா, அநியாயமாய் ஒடுக்கப்படும் போது கர்த்தர் அதை பார்த்து கொண்டு இருக்கிற தெய்வம் அல்ல. ஆமென், ஹல்லேலூயா. இன்னொரு வசனம் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி மூன்றாவது சங்கீதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிற தேவன். நம்முடைய தெய்வம் வந்து ஒடுக்கப்படுகிற ஜனங்களை விட்டு விடுகிற தெய்வம் அல்ல, அவர்களுக்கு நியாயத்தையும் நீதியையும் செய்கிற தேவன். ஆமென். இந்த காலை வேளையில் ஒருவேளை அநியாயமாய் ஒடுக்கப்பட்டு, ஆமென், ஹல்லேலூயா, உபத்திரவப்பட்டு வேதனைப்பட்டு நெருக்கப்பட்டு ஒரு வேதனை அனுபவத்தில் இருக்கிறீங்கன்னா இதற்கு பின்னாடி ஒரு பெரிய பெருக்கத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென். குடும்ப சூழ்நிலை நிமித்தமாக வறுமை, கடன் பிரச்சனை, பல போராட்டங்கள், ஏதோ ஒன்று நிமித்தமாக ரொம்ப வேதனைப்பட்டு கலங்கி ஒடுங்கி போய் மனுஷன் முன்பாக நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை, அவமானம் ஒரு பக்கம், ஹல்லேலூயா, வேதனை ஒரு பக்கம், நிந்தனை ஒரு பக்கம், இதெல்லாம் ஒரு ஒடுக்கம். ஆமென். இப்படிப்பட்ட அனுபவத்தில் ஒரு உண்மையான ஆவிக்குரிய இஸ்ரவேலராக நீங்கள் இருப்பீங்கன்னா கர்த்தர் இந்த ஒடுக்கத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய பெருக்கத்தை வைத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நம்மளால முடியாது, கர்த்தர் அதை செய்வார். ஆமென். அவர் தம்முடைய ஜனங்களை மிகவும் பலுக பண்ணி அவர்களுடைய சத்துருக்களை பார்க்கிலும் அவர்களை பலவான்களாக்கினார் என்று பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை இந்த நெருக்கமான சூழ்நிலை, இந்த கடினமான பாதை, ஆமென், ஹல்லேலூயா, இது உங்களுக்கு ஒரு பாரமான ஒரு சுமையாக கூட இருக்கலாம். உங்களை யார் ஒடுக்குறாங்களோ அவர்கள் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். ஆமென். உங்களை பலுக பண்ணுவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை விடுவிப்பார். எந்த சூழ்நிலையில் நீங்கள் ஒடுங்கி போய் நெருக்கப்பட்டு இருக்கிறீங்களோ அந்த சூழ்நிலையிலே கர்த்தர் ஒரு பெருக்கத்தை கட்டளையிடுவார். ஆமென். இல்லை ஒரு ஆசீர்வாதம் தேவையா, அந்த ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். இல்லை ஒரு நன்மை வேண்டுமா, அந்த நன்மையை கர்த்தர் கட்டளையிடுவார். இல்லை ஒரு விடுதலை வேண்டுமா, அந்த விடுதலையை கர்த்தர் கட்டளையிடுவார். ஆமென். இன்றைக்கு சுமக்கிற இந்த சுமைகள், ஆமென், ஹல்லேலூயா, நம்முடைய தேவன் அவர் ஒடுக்கப்பட்டும் நெருக்கப்பட்டும் இருந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஏழாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். அதனால் ஒடுக்கப்படுகிறவர்களையும் நெருக்கப்படுகிறவர்களையும் குறித்து கர்த்தருக்கு நன்றாக தெரியும். நம்முடைய கர்த்தர் நம்மை போல அவர் அதிகமாக நம்மை விடவும் பல மடங்கு அதிகமான பாடுகளையும் நெருக்கங்களையும் அவர் சகித்தார். ஆமென். அதில் அவர் வெற்றி சிறந்தார். பிதாவாகிய தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தரை உயர்த்தினார். ஆமென். உலக ஜனங்களைப் போல தவறான முடிவுகளை தேவ பிள்ளைகள் எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. சத்துருக்களுக்கு முன்பாக உங்களை வாழ்ந்திருக்க பண்ணுகிற தெய்வம் ஒருவர் இருக்கிறார். சத்துருக்கள் எரிச்சல் அடையும்படியாக, சத்துருக்கள் உங்களை பார்த்து பயப்படும்படியாக, ஆமென், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே எந்த விஷயத்தில் ஒடுக்கப்பட்டு நெருக்கப்பட்டு இருக்கிறீங்களோ அதே விஷயத்தில், ஹல்லேலூயா, அந்த காரியத்தில் அந்த சூழ்நிலையில் மத்தியில் கர்த்தர் இறங்கி ஒரு பெருக்கத்தை கட்டளையிடுவார். ஆமென். விசுவாசிக்க முடிகிறதா? ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் சுமக்கிற சுமைகள், ஆமென், ஹல்லேலூயா, அவங்க எழுத்தின்படி சுமைகளை சுமந்தாங்க. தேவ பிள்ளைகளை இன்றைக்கு பல சுமைகளை சுமந்து வேதனைப்பட்டு ஒடுங்கி போயிருக்கிறீங்களே வாழ்க்கையில், ஹல்லேலூயா, உங்கள் சுமைகளை எல்லாம் லெகு லெகுவாக்குகிற ஒரு தெய்வம் நமக்கு இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. வேண்டாம். ஏன்னா சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை ஆயத்தப்படுத்துகிறவர் நம்முடைய தேவன். எவ்வளவுக்கு எவ்வளவாய் ஒடுக்கப்படுகிறீங்களோ, ஆமென், அந்த ஒடுக்கத்தின் மத்தியில் சோர்ந்து போக வேண்டாம், தளர்ந்து போக வேண்டாம்.
ஒடுக்கப்படுகிற பிள்ளைகளுக்கு மாத்திரமே ஒரு விசாலம். ஆமேன். ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு மாத்திரமே ஒரு பெருக்கம். ஆமேன். ஹல்லேலூயா. ஒடுக்கப்படுகிற தெய்வ பிள்ளைகளை மாத்திரமே கர்த்தர் பார்த்து விடுவிக்கிற தெய்வம். ஆமேன். இதற்கப்புறம் என்ன செய்வேன் என்று வேதனையோடு இருக்கிறீங்கன்னா இதற்கப்புறம் ஒரு பெரிய விடுதலை. ஆமேன். ஒரு பெரிய பெருக்கத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் வேலை செய்கிற இடத்துல, எந்த சூழ்நிலையில் நீங்கள் ஒடுங்கி போய் மற்றவர்களுக்கு முன்பாக தாழ்ந்து போய் அவமானப்பட்டு இருக்கிறீங்களோ அதே இடத்துல உங்கள் தலைகளை கர்த்தர் உயர்த்துவார். அதனால் இன்றைக்கு இருக்கிற இந்த ஒடுக்கம் எதற் எதற்கு தெரியுமா? ஒரு விசாலத்திற்காக, ஒரு ஆசீர்வாதத்திற்காக, ஒரு நன்மைக்காக, ஒரு விடுதலைக்காக என்பதை தெய்வ பிள்ளைகள் மறந்து விட வேண்டாம். ஆமேன். ஆகவே இந்த காலை வேளையில் தெய்வ பிள்ளைகளை தைரியமாயிருங்க, விசுவாசத்தோடு இருங்க, கர்த்தரை பற்றி நம்பிக்கையோடு இருங்க. ஒடுக்கப்படுகிற நேரங்களில் அவரை மாத்திரம் நோக்கி பாருங்க. உங்களுக்கு ஒரு பெரிய விசாலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்கள் பலுகி பெருகுவீர்கள். ஆமென். அல்லேலூயா. சத்துருக்களுடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை பலுகி பெருக செய்வார். எதில் பெருக்கம் இல்லையோ, எதில் ஆசீர்வாதம் இல்லையோ, எதில் நன்மை இல்லையோ, அதிலே கர்த்தர் நன்மையை தந்து அவர்கள் எரிச்சலடையும் விதத்தில், அவர்கள் எரிச்சல் படும் விதத்தில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வாதமாக வைப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆமென். அல்லேலூயா. விசுவாசத்தோடு கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்களை எவ்வளவுக்கு எவ்வளவாய் ஒடுக்கினாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவாய் நீர் பலுகி பெருக செய்த தேவன் இந்த காலை வேளையில் ஆண்டவரே, ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒடுங்கி போய் வேதனைப்பட்டு சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கிற தெய்வ பிள்ளைகளே ஆண்டவரே, இந்த வசனத்தை ஆண்டவரே ஹல்லேலூயா அப்படியே விசுவாசித்து ஆண்டவரே வாழ்க்கையில் இந்த வார்த்தையை அறிக்கை பண்ணட்டும் ஆண்டவரே. அப்பா, ஒடுக்கப்படுகிற எங்களுக்கு ஒரு விடுதலை, ஒரு விசாலம், ஒரு பெருக்கம், ஒரு ஆசீர்வாதம், ஒரு நன்மை உண்டு என்பதை புரிந்து உணர்ந்து ஆண்டவரே எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் உதவி செய்வீராக. கேட்கிற உள்ளங்கள் பலனடையட்டும். கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு இருதயங்களிலும் கிரியை செய்வதாக. கர்த்தாவே, நீர் ஒவ்வொரு இருதயங்களையும் ஆண்டவரே வேதனைப்பட்டு கலங்கி நொறுங்கி போயிருக்கிற இருதயங்களை கர்த்தாவே ஸ்திரப்படுத்துவீராக ஆண்டவரே, பலப்படுத்துவீராக. கர்த்தர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. கேட்கிற உள்ளங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். பெரிய காரியங்களை செய்யுங்க. ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.